உங்கள் வண்டியிலையும் நீங்கள் காலையில் ஸ்டார்ட் பண்ணும் பொழுதோ அல்லது ரொம்ப நேரம் நிறுத்தி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணும் பொழுதோ இந்த மாதிரி சத்தம் கேட்குதான்னு பாருங்கள். அதே போல் உங்களுக்கு ஆர்பிஎம் இந்த இடத்துல அதிகமாக இருக்கான்னு பாருங்கள்.
Good morning.
ஸோ ஆர்பிஎம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அப்போ கண்டிப்பாக இன்ஜினுக்கு Warm-Up timing தேவையாம். இது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இது அதிகாரப்பூர்வமாக நான் சர்வீஸ் விடும்போது அவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒவ்வொரு தடவையும் வண்டியை நீங்கள் நிறுத்தும் பொழுது அது ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இந்த மாதிரிலாம் நீங்கள் நிறுத்தி வச்சிட்டிங்கன்னா அப்போ இன்ஜினுக்கு Warm-Up timing, அதாவது ஆயில் எல்லாமே கீழே போயிடும். அந்த ஆயில் எல்லாமே கீழே போயிடுச்சுன்னா இன்ஜினுக்குன்னு Warm-Up timing அப்படின்றது இருக்காது. நீங்கள் எடுத்தோடனே ஸ்டார்ட் பண்ண உடனே வண்டி இன்ஜின் உள்ளே இருக்கிற மிஷின் எல்லாமே சுற்ற ஆரம்பிச்சிடும். அப்போ ஆயில் படாத இடங்கள் கூட சுற்ற ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் கொஞ்ச நேரம் இப்போ பாருங்கள், சவுண்டு குறையும் பாருங்கள். இந்த மாதிரி Warm-Up டைமிங்னு ஒன்று இருக்குது. அதை கொடுத்தீங்கன்னா தான் வண்டி லைஃப் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். உடனே பிரச்சனை வருமானு கேட்டிங்கன்னா வராது. ஃப்யூச்சரில் கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனை வரும். அதே போல் ஏசியும் போடக்கூடாது. ஏன்னா ஏசி போடுறதும் நீங்கள் ஒரு காரை ரன் பண்ணுறதும் ஒன்று தான். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே சொல்லுங்கள். இல்லை நீங்கள் ஏதாவது உங்கள் வண்டியை காலையில் ஸ்டார்ட் பண்ணும் பொழுதும் இல்லை ரொம்ப நேரம் நிறுத்திட்டு ஸ்டார்ட் பண்ணும் பொழுதும் என்ன செய்வீங்க அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் வீடியோ, லாஸ்ட் டைம் நான் ஃபோர்த் சர்வீஸ் விட்ட வீடியோ வந்துட்டு போட்டிருக்கேன். பயங்கரமாக இருக்கும். லைவாக வீடியோ எடுத்திருக்கேன். சின்ன இன்சிடென்ட் அப்படின்றதெல்லாம் நடந்திருக்கு. மறக்காமல் அது போய் பாருங்கள்.